அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர இருக்கின்ற நரசிம்ம ஜெயந்தியை பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த நரசிம்ம ஜெயந்தியானது 2025ஆம் ஆண்டு வருகின்ற மே மாதம் 11ஆம் தேதி வைசாக மாத சுக்லபக்ஷ சதுர்த்தசி திதியில் நரசிம்ம ஜெயந்தி கொண்டாடப்பட இருக்கின்றதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டில் இந்த புனிதமான நாள் மே 11 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருகின்றது. இதனுடைய முக்கியமான நேரங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அன்னைக்கு சதுர்த்தசி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 10ஆம் தேதி 2025 அன்னைக்கு சனிக்கிழமை மாலை 5:29 மணிக்கு சதுர்த்தசி திதி ஆரம்பித்து அடுத்த நாள் மே 11ஆம் தேதி 2025 அன்னைக்கு இரவு 8 மணி வரைக்கும் இந்த சதுர்த்தசி திதி நேரம் இருக்கின்றது. இந்த நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு சயனகால பூஜை நேரம் மாலை நேரம், அதாவது சயனகால பூஜை நேரம் அப்படின்னா பூஜை பண்ணுறதுக்கு உண்டான உகந்த நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. மாலை 4:21 மணி முதல் 11ஆம் தேதி அன்னைக்கு 4:21 மணி முதல் 7:03 மணி வரை இந்த சயனகால பூஜை நேரம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியான சங்கல்ப நேரம். அந்த மத்தியான சங்கல்ப நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது என்னென்னா, காலை 10:57லிருந்து மாலை, அதாவது பிற்பகல் 1:39 வரைக்கும் இந்த மத்தியான சங்கல்ப நேரம் இருக்குது. இது 11ஆம் தேதி நான் சொல்லிட்டு இருக்கிறது. அடுத்தது மே 12ஆம் தேதி நோன்பு பாரணை முடிக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 5:32 மணிக்கு பிறகு நம்ம இந்த பூஜையை வந்து நம்ம வந்து பாரணை செய்து முடிச்சுக்கலாம். இப்போது எந்த அன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி வருது, அது எந்த நேரத்தில் சயனகால பூஜை, மத்தியான சங்கல்ப நேரம், இது எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த பூஜை வந்து மாலை நேரத்தில், அதாவது சயன காலத்தில் சிறப்பாக செய்யப்படுகிறது. ஒவ்வொரு வீட்டிலுமே கோவில்களிலுமே இந்த நேரத்தில் தான் ஹிரண்யகசிபுவை அழிக்க narasimha தூணிலிருந்து தோன்றியதாக நம்பப்படுகின்றது. அதாவது இந்த சயனகால நேரம்னு சொல்லப்படுற இந்த நேரத்தில் தான் ஹிரண்யகசிபுவை அழிக்க narasimha தூணிலிருந்து அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுது. இந்த நாள் அன்னைக்கு நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு மத்தியான நேரத்தில், அதாவது சங்கல்ப நேரத்தில் மாலைக்கு முன்னாடி நம்ம குளிச்சுட்டு மற்றும் சுத்தம் பண்ணிட்டு narasimha இன் சிலை அல்லது உருவ வழிபாடு மற்றும் காணிக்கைகளுடன் சோஸ்திரங்கள், மந்திரங்கள் மற்றும் இதை எல்லாத்தையும் சொல்கிறது. அதுக்கப்புறம் ஆரத்தி செய்கிறது. பூஜை முடித்த பிறகு எள் மற்றும் தங்கம் இதை தானம் செய்கிறது. மறுநாள் காலை சூரிய உதயத்திற்கு பிறகு இந்த விரதத்தை பாரணை செய்து முடிச்சுப்பாங்க. வீட்டில் வந்து நம்ம நரசிம்ம ஜெயந்தியை எப்படி வந்து வழிபடுறது அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. முத நாளே நம்ம வீட்டை எல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாம் வச்சுருவோம். வீட்டையும் பூஜை செய்கிற இடத்தையும் நம்ம வந்து அந்த அன்னைக்கும் சுத்தம் செய்யணும். அதுக்கப்புறம் மத்தியான நேரமான சங்கல்ப நேரத்தில் நம்ம வந்து சங்கல்பம் எடுத்துக்கிட்டு பூஜை செய்கிற இடத்த வந்து நம்ம அமைச்சிக்கணும். narasimha உடைய சிலை அல்லது படத்தை வச்சிடணும். அந்த அந்த இடத்துல வந்து நம்ம அந்த சிலையோ அல்லது படமோ வச்சிருக்கிற இடத்துல பூக்கள் மற்றும் விளக்குகள் அதோட ரங்கோலியால் எல்லாத்தையும் நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். உபவாசமும் காணிக்கைகளும் தானியங்களும் மற்றும் தானியங்களை தவிர்த்து கடுமையான விரதத்தையும் நம்ம கடைபிடிக்கலாம். பருவகால பழங்கள், தேங்காய், வெல்லம், துளசி இலைகள் மற்றும் பால், இதையெல்லாம் இனிப்புகளை எல்லாம் நம்ம வழங்கலாம். சாத்வீகமான பொருட்களால் நம்ம வந்து பிரசாதம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சயனகால பூஜை, மாலை நேரத்தில் பூஜை, விளக்குகள் மற்றும் தூபங்களை நம்ம ஏற்றணும். சிலைக்கு தண்ணீர், பால், தேன் மற்றும் நெய் கொண்டு அபிஷேகம் செய்யணும். அதாவது பூஜை செய்யறதுக்கு முன்னாடி இது பூக்கள், மாலைகள் மற்றும் நெய்வேத்தியங்கள் வந்து நம்ம அர்ப்பணிக்கணும். சோஸ்திரங்கள், விஷ்ணு சஹஸ்ரநாமம் மற்றும் லக்ஷ்மி நரசிம்மரின் மந்திரங்களை சொல்றது, இது எல்லாமே செஞ்சுட்டு பிராமணர்களுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ உணவு, உடை அல்லது பணத்தை வந்து நம்ம வந்து தானம் செய்யணும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாரணையின் போது நம்ம வந்து விரதத்தை வந்து பாரணை செஞ்சு விரதத்தை முடிச்சுக்கணும். நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா தைரியம் மற்றும் நம்ம உடம்புல இருக்கிற வலிமையை வந்து எழுப்புறதுக்காக சொல்லப்படுற மந்திரம். ஓம் நரசிம்ஹயே வித்மஹே வஜ்ரநாகாய தீமஹி தன்னோ சிம்ஹ பிரச்சோதயாத். வஜ்ரநாகாய வித்மஹே தீக்ஷ்ணதம்ஷ்டாய தீமஹி தன்னோ narasimha பிரச்சோதயாத். அடுத்த மந்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம பயத்தை போக்குறதுக்காகவும் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கறதுக்காகவும் எதிரிகளை வெல்றதுக்காகவும் சொல்லப்படுற மிக சக்தி வாய்ந்த narasimha மந்திரம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யுர் மிருத்யும் நமாம் யகம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து பயபக்தியோடு சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சது எத்தனை தடவை வேணால் சொல்லுங்கள். லக்ஷ்மி narasimha ஸ்தோத்திரம் இது. அதாவது இதெல்லாம் எங்களால் சொல்ல முடியாது, சொல்ல தெரியாதுன்றவங்க ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் நரசிம்ஹாய நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் நீங்கள் சொல்லி வழிபடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பதிவு narasimhar பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது பதிவு தேவைப்பட்டது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.